அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Tractor Wheel சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Massey Ferguson two four one டிஐங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four one D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, டியூவல் கிளச்சு, சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட் அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டயர் இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாம் தெளிவான நிலையில் இருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Massey Ferguson two four one D I ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.